ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் வந்துட்டாங்க. இப்போ பாருங்க, இதை எடுக்கிறேன் மறுபடியும் ஓப்பன் பண்ணி.
பவுடர் டப்பா எடு.
அதை பாருங்க.
இங்க இருக்கு பாரு பவுடர் டப்பா.
அதை ஓடுறா பாருங்க. இது எடுத்தோடனே ஓடுறா. கோவம் வந்து குலைக்கிறா.
வாங்கி பொட்டு வச்சு பவுடர் வச்சு பவுடர் மட்டும் எடுக்கலாம்.
எதுமா?
வாடா என்ன?
எடுத்தீங்களா?
இல்ல இல்ல, எடுத்துட்டு வா, பவுடர் எடுத்து வா. மூஞ்சி காட்டாம இரு. இந்தா பவுடர் இந்த.
ஐயோ, கையில தான் வச்சிருக்கீங்களான்னு ஓடுறா.
கொடுங்க ஆண்டி. வேண்டாம், உள்ள வச்சிடலாம் போ.
என்னம்மா?
சரி, அந்த வெளியே போறீங்களப்பா.
ஆமாம்மா.
சரி, போயிட்டு வா.
சரி. யாரு? யார் வர்றது? யார் வர்றது?
வேண்டாம், போதும், வேண்டாம்.
எப்படி?
சரி, பிரபா, வாக்கிங் போறேன், நீ போறியா?
போ பிரபா, நான் வாக்கிங் போறேன் போ.
Walking walking jogging jogging walking
அது பாம்பு எடு. அது பாத்துட்டு பாரு, எடு.
walking jogging. Hello
இங்க வா.
போ அடி போ. பவுட்ரு பூசலாம் ஆலனுக்கு.
இங்க வா, குடுமா.
ஆலனுக்கு பவுட்ரு பூசலாம்.
பவுடர் பவுடருமா, பவுடருடா பவுடர்.
தெரியாது. ஐயோ, இழுத்து போட்டுறாளாட்டுக்கே.
நம்ம பவுடர் பாதி மட்டும் எடுத்துக்கோ பவுடர்.
கண்ணு.
ரூபாய் எனக்கு மாஸ்க் அங்கே கிடக்குது. ம், இந்தா என் காதுக்கெல்லாம் பவுடர். இந்த காதுக்கெல்லாம் பவுடர் போடுமா. ஆ, போடு. இல்லை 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 இல்லைம்மா, இல்லை.
இல்லை இல்லை, எதுவும் இல்லை, எரியாதே. அழுத்தி பிடிமா, நெஞ்சோடு சேர்த்து அழுத்தி பிடிமா.
ம், இல்லைடா, இல்லை இல்லை. குட் கேர்ள் ராணி. பவுடருடா பவுடரு. ஆ, இன்னும் கொஞ்சம் போடுமா பவுடர்.
போயிடாதடா, இரு.
இரு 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 இரு. ஏய்,
காதில் ஸ்ப்ரே எதுவும் அடிக்கிறோமோன்னு பயப்படுறா ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லைடா இல்லைடா இல்லை தங்க இல்லை.
புண்ணு சரியாக வேண்டாமா?
ம், அவ்வளோதான் அவ்வளோதான். குட் கேர்ள். இந்த காதுக்கு. ம்
காதார் தூக்கிட்டே
ம்.
எது இல்லை ஆள. ஹலோ, ஓய், குட் கேளு,
சோ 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 சோ.
குட் கேளு ஆளுனே. ம்,
தலையை பிடிச்சிக்கோங்க, நான் பொட்டு எடுத்துட்டு வரேன்.
எதுக்கு இவ்வளோ மேக்கப் இன்னைக்கு? ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா என்ன? ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா என்ன? என்ன அடி அடிக்கிற பத்தியா நீ?
ஐயோ, சரியான அடி அடிக்கிறா.
அவ்வளோ வெறியா மேல.
அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏறுறா, ஏதோ பெட்டு மேலே ஏறி விளாட்ற மாதிரி.
ம் ம்
சரியான ஆளு குட் கேளு.
பிடிச்சிக்கோங்க, நான் போய் பொட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் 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 ம்.
பிடிச்சிக்கோங்க, ஓடிடலாம். சொல்லுங்க.
அழுரு போவாத.
நானே உங்க அம்மா, சரியா? போட்டு வை. ம்.
டீ கட்டி.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்களா? ஏன் பிரபு, வந்துருவாங்க தானே?
ஆ ஆ.
பொண்ணு பார்த்துருவாங்க. இப்போ இந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஆ?
Good girl.
சரியா.
ஐயோ இது அருள்மணி. ஐயோ பிடிக்காம யார் பிடிக்காம இருப்பா? எங்க
இங்க பாரு, இங்க பாரு.
இங்கே வேற ஆளு.
எங்க நல்லா இருக்க பாப்பா? எங்க? அச்சோ ஐயோ ஐயோ, 100 கண்ணு வேணும்.
அழகு தங்கம்.
இந்தா பிரபு பாரு, இங்க பாரு, மூஞ்சி காட்டிடு, மூஞ்சி காட்டிடு.
இங்கே வேற மூஞ்ச காட்டிடு, மூஞ்ச காட்டிடு, ஃப்ரெண்ட்ஸுக்கு மூஞ்ச காமிச்சிரு.
உங்களுக்கு பாருங்க, அழகா இருக்கு பாருங்க.
ஆ Okay, good girl.
ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டிடு, காட்டிடு. hi ஃப்ரெண்டுன்று.
இங்க பாரு, இங்க பாரு.
குட் கேர்ள், குட் கேர்ள். அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாரு.
இங்கே வேறண்ணா.
இங்க வாரி தங்கா.
இப்போ போய் அவ பொறன்னு.
ம் சரி அண்ணே. எங்க அண்ணன்ட்ட மூஞ்ச காமி, மூஞ்ச காமிடா.
ம், அப்பதான் போட்டோ வைக்க முடியும்.
ம்
ம்
அடங்க மாட்டாவ.
ம் குட் கேர்ள்.
ம், சூப்பர் சூப்பர்.
ம்.
அப்பாடியா. சோ.
உருளக்கூடாது, பொட்டு தான்.